வணக்கம் மாணவர்களே, இது கதிரண்ணா வழங்கும் இன்டர்வியூ. அவற்றை ஐநாவில் அவர் கொடுக்குற சாட்சியங்கள் மற்ற பொது வேட்பாளர் தொடர்பாக நான் அவற்றை பேட்டிக்குள்ளே போவோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நாங்களும் சும்மா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நானும் நலமா இருக்கிறேன். இப்போ அண்ணா, நீண்ட நாளைக்கு பிறகு எங்களோட தமிழர் தரப்பில் ஒரு பொது வேட்பாளரை வந்து நிறுத்தி இருக்கிறோம். சிவில் சமூகம் வந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். அதில் வந்து எங்களோட வேலை திட்டம், நாங்கள் வந்து ஐநாவில் செய்கிற வேலை திட்டத்துக்கும் பொது வேட்பாளர் வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு இதண்டு இந்த சர்வதேச சமூகம் வந்து எங்களுக்கு இதை வந்து அறிவுறுத்துறண்டையும் வந்து மக்கள் மத்தியில வந்து நீங்கள் கடத்த முடியுமான்னு?
இது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை வந்து நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர்கள் மத்தியில், அது புலத்திலும் சரி எங்களுடைய வடக்கு கிழக்கிலும் சரி, ஒரு தெளிவான பார்வைகளோடு முதல்ல எங்களோட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அரசியல் ரீதியாக எந்த கட்சிகளையும் ஆதரிக்க போறதும் அல்ல, அல்லது அரசியல் ரீதியாக எங்களுடைய பணியை நாங்கள் மேற்கொள்ள போறதும் அல்ல. அது உண்மையான விடயங்களை மக்கள் மத்தியில் நாங்கள் கடத்துவது எங்களுடைய கடமை. இங்கே இந்த பொது வேட்பாளர் என்பது 2009ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளாகிய நாங்கள் மௌனவிக்க பெற்ற பின் இந்த நடவடிக்கையை அன்றைய அவர்கள் அரசியல்வாதிகளும் அரசியல் ஆய்வாளர்களும் பொதுமக்களுமாக சேர்ந்து கல்விமான்களும் சேர்ந்து இப்படி ஒரு வேலை திட்டத்தை இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்றாவது அதை உணர்ந்து ஒரு தீர்மானம் எடுத்து ஒருவரை நியமித்திருக்கின்றார்கள் என்றால் அது எங்களினுடைய தமிழர்களினுடைய அடுத்த முன்னேற்றத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு பாதையை அவர்கள் அமைக்கின்றார்கள். அதை ஏன் நான் உறுதிப்படுத்துகின்றேன் என்றால், ஐநா மன்றில் எங்களினுடைய வாக்குமூலங்களும் அந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர்கள் எங்களோடு உரையாடிய விடயங்களும் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அவர்கள் எங்களோடு இணைந்து போர்க்குற்றங்கள், இந்த போர்க்குற்றத்தினுடைய ஆவணங்கள், நேரடி சாட்சியங்கள், கையளிக்கப்பட்டவர்களினுடைய விடயங்கள் என்கின்ற அடிப்படையில் பல்முகம் கொண்டு அவர்கள் இந்த விசாரணையை மேற்கொள்கின்றார்கள். அப்ப இந்த விசாரணையை நாங்களாகவா தொடக்கினோம் என்றால் அது நிச்சயமாக அல்ல. 2014ஆம் ஆண்டு எம்மை தொடர்பு கொண்டவர்கள், அதிலிருந்து இன்று வரைக்கும் எம்மோடு இணைந்து நின்றவர்கள், இறுதியாக அவர்களே எம்மை அழைத்து நூற்றுக்கணக்கானோர் மத்தியில் அந்த நூற்றுக்கணக்கானோரும் ஒரு சிறந்த கல்வியை கற்று கல்வி மான்களாக சட்டங்களை படித்து ஒவ்வொரு நாட்டிற்கும் அவர்களுடைய சேவையை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்ற மனித நேயம் உடையவர்கள் தான் இந்த விசாரணையை மேற்கொள்ளுகின்றார்கள். அப்ப அவர்கள் எங்களிடம் வைத்த வினாக்களும் கேள்விகளுக்கும் நாங்கள் 99% 100% சரியான முறையில் எங்களோடு பயணித்த போராளிகளும் பெண் புலிகளின் அணியில் இருந்து பயணித்தவர்களும் என்கின்ற அடிப்படையில் ஆண் போராளிகள் பெண் போராளிகள் என்று நாங்கள் எங்களுடைய வாக்குமூலங்களை தெளிவாக அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அப்ப இந்த அடிப்படையில் தான் நாங்கள் எப்படி பார்க்கின்றோம் என்றால், ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்துகின்ற போது இலங்கையில் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற அரசாங்கத்தை பிரதமராக இருந்தாலும் சரி ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் இங்கே இறுக்கமாக சொல்ல போகின்றோம். ஏன் சொல்ல போகின்றோம் என்றால், போர் முடிந்து 14 ஆண்டுகள் கடந்து 15 ஆண்டுகள் இன்று நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது இலங்கை அரசாங்கமானது எந்த ஒரு பொறுப்பு கூறலையும் இதுவரைக்கும் எம் மக்களுக்கு செய்தவர்கள் கிடையாது. அந்த பொறுப்பு கூறலின் அடிப்படையில் ஐநா மன்றில் பணியாற்றியவர்களும் ஐநா மன்றமும் உலக சர்வதேச மன்றங்களும் எமக்கான தீர்வை பெற்றுத் தந்தவர்கள் கிடையாது. ஏன் அதை இழுத்துக் கொண்டு செல்லுகின்றோம் என்றால், கிட்டத்தட்ட இந்த ஐநா மன்றின் உடைய நிர்வாகங்களுக்குள் பணியாற்றிய எங்களுடைய அமைப்புகளாக இருந்தாலும் சரி அல்லது அதற்குள் செயற்படுபவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தெளிவில்லாத ஒரு விடயத்தை ஐநா மன்றில் போர்க்குற்றங்களாக எடுத்துச் செல்லுகின்றார்கள். அப்ப அவர்கள் என்ன விடயத்தை எடுத்துச் செல்லுகின்றார்கள் என்றால், இன்னும் 2 வீதமான எங்களுடைய வடகிழக்கு தமிழர்களில் 2 வீதமானவர்கள் கூட சாட்சியங்கள் அளிக்கவில்லை. எந்த ஒரு ஆதாரத்தையும் வழங்கியவர்களும் அல்ல. இப்ப சன் தொலைக்காட்சி வழங்கிய ஆவணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அதில் ஆவணம் தயாரித்து கொடுத்தவர்களும் இருக்கின்றார்கள். அதே போல் எங்களினுடைய போராளிகளும் நேரடி சாட்சியங்களாக வாக்குமூலங்களை கொடுத்தவர்களும் இருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் மக்கள், வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் ஒரு பெரும்பான்மையோடு ஐநா மன்றில் நேரடி சாட்சியங்களாக வழங்கினோமா, அல்லது எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக சொன்னோமா என்று கேட்டால் இந்த 15 ஆண்டுகளிலும் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை இன்று நாங்கள் இந்த பொது வேட்பாளர் மூலம் இதற்குள் கொண்டு வந்து ஒரு 60% வாக்குகளாலேயோ அல்லது 70% வாக்குகளாலேயோ இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் வடகிழக்கு மக்கள் செலுத்தி நாங்கள் இலங்கையில் இன்னும் அரசியல் தீர்வுக்காக காத்திருக்கின்றோம், கையளிக்க பெற்றவர்களினுடைய விடைக்காக காத்திருக்கின்றோம். எங்கள் மக்கள் மீது உலகத்தில் தடை செய்யப்பட்ட குண்டுகளை வீசிய இலங்கை அரசாங்கம், அதை சார்ந்த இலங்கையின் இராணுவ தளபதிகளும் உறுப்பினர்களுக்குமான தண்டனை குற்றங்களும், களமுனையில் எங்கள் பெண் போராளிகள் மீது செய்த அவதூறுகளும் சித்திரவதைகளும், எங்கள் போராளிகளுக்கு செய்த சித்திரவதைகளும் என்று பல் மடங்குகளாக நாங்கள் இங்கே சாட்சியம் அளித்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்கள் அடிப்படையில் தான் நோ பயபோன் என்கின்ற இடங்களை மக்களை வர சொல்லி பல்குழல்களாலும் ஆட்லரிகளாலும் கிபிர்களாலும் அந்த மக்களை, எங்களை தமிழீழ மக்களை, வடக்கு கிழக்கு தமிழர்களை, இலங்கையில் வாழ்கின்ற ஒரு தமிழ் பேசும் இனத்தை இலங்கை சிங்கள இனவெறியர்கள் இராணுவத்தினர் சேர்ந்து எம்மை அழித்தார்கள் என்பதை நாங்கள் சாட்சியங்களை நேரடியாக வழங்கியிருக்கின்றோம். இது நான் மட்டுமல்ல, என்னோடு களமுனையில் பயணித்தவர்கள் எல்லோருமே இணைந்து நேரடியாக நாங்கள் இப்படியான விடயங்களை சொல்லியிருக்கின்றோம். அப்ப எங்கே இது வலிக்கப் போகிறது? இப்ப அவர்களே எம்மை அழைத்து சாட்சியங்களை பெறுகின்றார்கள். அப்ப அவர்களே அழைக்கின்ற போது எமக்கான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழர்களுக்குரிய ஒரு பிரச்சனைக்குரிய கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதவு திறந்திருக்கின்ற போது பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு விடயத்தை 70% ஈழத்தமிழர்கள் வாக்களித்து அதை உலக தேசத்திற்கு காட்டினால் நிச்சயமாக நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு எங்களால் அடுத்த நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். ஏனென்றால் நாங்கள் அவர்களிடம் ஒரு வினாவையும் வைத்திருக்கின்றோம். அவர்களுடைய கேள்விகளும் எங்களுடைய வினாக்களும் இருக்கிறது. நீங்கள் ஏன் எங்களுடைய ஒரு அரசியல் தீர்வை எங்களுக்கு இல்லாட்டியும் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் ஏன் இன்னும் வலியுறுத்தக் கூடாது என்பதை அப்ப அவர்கள் எமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஒரு முடிவோடு ஒரு தீர்வோடு நீங்கள் வரும்போது நிச்சயமாக நாங்கள் அதை சிங்கள அரசாங்கத்திற்கும் சிங்கள மக்களுக்கும் எடுத்துரைப்போம். அப்படி தருணம் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய விடுதலையை தேடி போராடுவதற்கு அனுமதிப்பார்கள் என்பதையும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்ப நாங்கள் அவரிடம் கேட்டிருக்கின்ற விடயமும் அதுதான். இப்படி எங்களுடைய காலத்தை கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டில் இருந்து 2015ஆம் ஆண்டு தொடங்க போகிறது. இதுவரைக்கும் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நாளை நான் மரணிப்பேன், என்னுடைய நண்பர்கள் மரணிப்பார்கள்.
இதற்கு என்ன விடை என்பதும் அவர்களிடம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அப்ப அவர்களுக்கு அவர்கள் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரே விடயம்தான். தமிழர்கள் நாங்கள் ஈழத்தமிழர்கள் உரத்த குரலோடு நாங்கள் இலங்கையில் ஒரு பிரச்சனையோடு இருக்கின்றோம், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய பூமியில் இருந்து இலங்கை இராணுவம் வெளியேற வேண்டும், நாங்கள் ஒரு போலீஸ் அதிகாரத்தோடு போலீஸ் இராணுவ கட்டமைப்போடு நாங்களே எங்களை ஆள வேண்டும். அதுதான் உதாரணமாக தேசிய தலைவர் அவர்கள் இறுதியாக இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற போதும் சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பி எங்களுடைய போராளிகளை அந்த மாநில ஆட்சிகளை வரையறைகளை பார்ப்பதற்கு அனுப்பியிருந்தார். அப்ப அப்படி ஒரு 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 மாநில ஆட்சியை, வடக்கு கிழக்கு ஒரு ஆட்சியை இந்த ஐநா சபை ஊடாக உலகத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகள், உலகத்தில் இருக்கின்ற தர்மத்தை காக்கின்ற அந்த ஜீவன்கள் எமக்கு.